இந்த மன்றத்தில் வந்து நம் முன்னாலே நம்முடைய பாடலை கேட்டு தூங்குவது போல ஒரு பாட்டு. ஆனால் ராசியண்ணன் தூங்குவாரா? இங்கே வந்து தூங்குவாரா? நல்லா இருந்தது பாட்டு, நல்லா இருந்தது. நீங்கள் வாடகை பேசுறீங்களா? தர்மனிக்கு பேசு. தர்மனி அப்புறம் பேசலாம். அவரே வந்துட்டார்.
நான் பேசுகிறேன், நிகழ்ச்சி மாற்றணும்.
கொடுங்க கொடுங்க, சீக்கிரம் சீக்கிரம் கொடுங்க.
சான்றோர் பெருமக்களே, கவிஞர் ஆதியோடு நான் தமிழ்நாடு இலக்கிய பேரவை தொடங்கிய காலத்தில் இருந்து அவர் மறைகின்ற நாள் வரை தோன்றா துணையாக இருந்து வருகின்ற ஒரு இளவல்.
உங்கள் நேரம் குறைத்து
பரவாயில்லைங்க, ஆனால் எல்லாமே நல்லா இருக்கு.
அவரோடு நெருங்கி பழகுகின்ற வாய்ப்புகள் கிட்டாவிட்டால் கூட, ஏனென்றால் அவருடைய பணி நிமித்தம் அவர் மாநகராட்சி பள்ளி, நான் அரசு பள்ளி.
பரவாயில்ல, எல்லாமே அருமையாக இருக்குது. பேசுறதுக்கு நேரம் கிடைக்கணும், அதெல்லாம் கிடைக்காததுங்க.
இலக்கிய கூட்டங்களிலே சந்திக்கின்ற பொழுதெல்லாம் மிக வாஞ்சையோடு மென்மனதோடு பேசுகின்ற மென்மையான இதயம் படைத்த ஒரு மனிதர். குழந்தை உள்ளங்க, இது தமிழ்ச்செல்விக்கெல்லாம் அது தெரியற வாய்ப்பில்லை. எனக்கு ஒரு தனிப்பட்ட அனுபவம் அவருடைய குழந்தை உள்ளத்திற்கு சான்றுங்க.
தமிழ்ச்செல்விங்களா? பேர் பேர் தமிழ்ச்செல்வியா?
ஒரு முறை திருமதி போனா அவர்களுக்கு நினைவிருக்கும், நமது பேரூர் மூத்த பெரியவருக்கு நினைவாக பேரூரிலே ஒரு சாமிகள் தங்கியிருக்கின்ற அந்த கல்லூரி மடத்தில் ஒரு புதிதாக ஒரு மண்டபம் கட்ட வேண்டும் என்று ஒரு முடிவு செய்து, அது ஒரு இளைஞருக்கெல்லாம் தெரியும், தமிழாசிரியர்களை எல்லாம் அணுகி நிதி பெற வேண்டும் என்று தமிழாசிரியர் கழகம் முடிவு செய்தது.
ஞாபகம் இருக்கா?
தமிழ்நாடு இலக்கிய பேரவையும் அந்த கருத்திற்கு உடன்பட்டது. அதையொட்டி புலவர் ஆதி அவர்கள்,
குப்புராஜ் ஐயா
குப்புராஜ் ஐயா அவர்கள், தமிழவேள் ராமசாமி அவர்கள் எல்லாம் இணைந்து எல்லாருடைய தமிழாசிரியருடைய பிறந்தைகள் வீட்டுக்கெல்லாம் வந்தாங்க.
2 பேரும் கூடவே
ராமசாமிக்கெல்லாம் தெரியும். என்னுடைய வீட்டிற்கு புலவருடைய தலைமையிலே அந்த சான்றோர் பெருமக்கள் எல்லாம் வந்தார்கள். இது என்னுடைய தனிப்பட்ட அனுபவம். அந்த குழந்தை மனம் அமர்கிறது அது சான்று. அப்பொழுது நான் பேளமேட்டிலே புதிதாக ஒரு வீட்டு மனையை கட்டி கொண்டிருந்தேன். ஆதி உட்பட 5 பெரியவர்கள் வந்தார்கள். அமர்ந்தேன். என்னுடைய துணைவியார் அவர்கள் வரவேற்றார்கள். அடுத்து ஆதி அவர்கள் சொன்னார்கள், புலவர் ஜோதி, நீங்கள் பேரூரில் படித்தவங்க தானே, சாமிகளுக்கு நினைவாக நாம் திருமணத்திலே ஒரு மண்டபம் கட்டுகின்றோம், நிதிக்காக வந்திருக்கின்றோம் என்று சொன்னார்.
சரிங்கண்ணா, என்னால் என்ன முடியுமோ, நான் அந்த கல்லூரியுடைய முன்னாள் மாணவன் என்ற முறையிலே ஒரு அளவு நிதி தர நான் தயாராக இருக்கிறேன் என்று சொன்னேன். ஆதி என்ன நினைத்தாரோ அவர் ஒரு தொகையை நினச்சிட்டு வந்திருக்கார் போல தெரியும். ஆனால் நான் அந்த வீட்டு பணி முடிந்து அதை நிறைவு வருகின்ற காரணமாக இருக்கிற காரணத்தால் எனக்கு ஒரு பொருளாதார நெருக்கடி. அண்ணார் வந்து ஒரு தொகை சொன்னார்கள், நீங்கள் எவ்வளவு கொடுக்கணும். நான் அண்ணா மன்னிக்க வேண்டும், இப்போ என்னால் இயலாது, பின்னொரு காலத்தில் நான் கொஞ்சம் இந்த சுமைகள் எல்லாம் குறைந்த பிறகு தருகின்றேன், இப்பொழுது ஒரு தொகையை மட்டும் தருகின்றேன் என்று ஒரு தொகை எழுதினேன்.
அவர் எவ்வளோ கேட்டார்?
அது சபையில் சொல்லிட்டுங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போ 5000 கேட்டாருங்க.
ம்,
5000 கேட்டார்.
கொடுத்துருக்க வேண்டியது தானே.
நான் சொல்கிறேங்க நான்.
5000 கொடுத்துருக்காங்க.
ஆமாம், நான் இப்பொழுது இந்த சூழ்நிலையிலே எனக்கு இருக்கிற நெருக்கடியிலே நான் 2000 தருகின்றேன் என்று சொன்னேன்.
அதே போதும். சரி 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 சரி.
கேட்டாருங்க,
ஆ ஆ நல்லது, போதும். ம்.
ஐயா நீ பேரூரில் சாமி கிட்ட படித்த மாணவரா?
ஆ ஆ
ஆமாம். அந்த கேட்கிற போது எல்லாம் அந்த கோபம், அந்த முனிவு முகத்தில் தெரியுது. என்னுடைய துணைவியாரெல்லாம் கண் கலக்கிறாங்க, என்ன இவ்வளவு, என்ன இப்படி சொல்றாரு? தேநீர் வைத்தார்கள், வேண்டான்னு புறப்பட்டாங்க 5 பேரும். பையா என்னுடைய கண் கலங்கி போனது.
2000 வாங்கலை.
நான் சொல்றேங்க.
ஆ ஐயோ.
எழுந்து விட்டா எழுந்து மடமடம் கீழே வந்துட்டார். என்னுடைய துணைவியார், அண்ணா நில்லுங்க நில்லுங்க, அவங்க ஏற்கனவே அறிமுகமானவங்க, அண்ணா நில்லுங்கண்ணா, என்ன நீங்கள் இப்படி கோபிச்சுக்கிறீங்க, வாங்கண்ணா. மறுபடியும் மேலே வந்தார். அமர்ந்து உடனடியாக சொன்னார். தேநீர் கொடுத்தார்கள். அந்த கோபம் குறைந்தது. என்னை பார்த்துட்டு, தம்பி கோவிச்சுக்காதீங்க,
ம்.
அந்த அது குழந்தை உள்ளான் அந்த முனிவருக்கு வந்து அந்த திடீர்னு கோபப்பட்டுக்குவார், அப்புறம் குழந்தையா மாறிடுவார். அந்த அருங்குணம் யாருக்கு வராது. இது என்னுடைய தனிப்பட்ட நிகழ்வு. இது நடந்த நிகழ்ச்சி 40 ஆண்டுகளுக்கு முன்னால். இதெல்லாம் தமிழ்ச்செல்விக்கும் லெனின்காக நான் சொல்கிறேன். அப்படி ஒரு அற்புதமான மனிதர், அப்படி பார்க்கவே முடியாது, குழந்தை மாதிரி திடீர்னு கோவிச்சுப்பார். அவரே அண்ணா சொன்னார்ல, நம்ம இரணியன் அவர்கள், அது ஒரு கூறு, அது அவருடைய அனுபவம். நான் நேரடியாக பார்த்தது, கோபிக்கின்ற இனத்தில்தான், கோபிக்கின்ற மனதில்தான் அருமையான குணம் இருக்கு. அந்த குழந்தை உள்ளம் இன்று நாமெல்லாம் இழந்து வாடுகின்ற நேரத்தில் அந்த குழந்தைக்கு இந்த நேரத்தில் நாம் தாலாட்டி அஞ்சலி செலுத்துவதை தவிர வேறு வழி ஏதும் இல்லை. அந்த குழந்தையுடைய அந்த மனம் நம்முடைய நெஞ்சிலே என்றுமே குழந்தையாக நம் இதயங்களிலே இடம் பிடித்திருக்கிறது.